Hi friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா tvk சைட்லேருந்து ஒரு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன சம்பவம், என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் முழுசாக வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கரூரில் நடந்த சம்பவத்தில் 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க. ஸோ அந்த உயிரிழந்ததுனால எவ்வளோ பஞ்சாயத்துகள், நீ பண்ணல நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பஞ்சாயத்துகள் நடந்துட்டு இருந்த போதில் tvk சைட்லேருந்து இதுக்கு நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா நாங்கள் வந்து கொடுக்குறோம், அது போக அடிப்பட்டவங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா வந்து கொடுக்குற மாதிரி வந்து tvk சைட்லேருந்து விஜயண்ணா வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பு மற்றவங்க மாதிரி வெறும் அறிவிப்பாக மட்டும் போயிடக்கூடாது அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக அறிவித்த 20 லட்ச ரூபாவை வந்து இப்போ அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஃப்ளாஷ் நியூஸில் அதான் ஓடிட்டுருக்கு. இந்த அறிவிப்புக்கு 200 ரூபா ஊபிஸ் எல்லாம் என்ன மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் சேனலுக்கு கீழே போயிட்டு நான் இந்த கமெண்ட்ஸ்லலாம் படித்து பார்த்தேன். ஒரு சிலர் ஓகே பாசிட்டிவாக, ஒரு நியூட்ரலாக பேசுகிறவங்க ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த 200 ரூபா ஊபிஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, கதறாங்க, எங்கடா மறுபடியும் இவன் மேலே வந்துடுவானா, இவனை மேலே விட்டா ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் இன்ஸ்டாவில் போய் பண்ணி பார்த்தாங்க, ஆளுங்களை வச்சு பார்த்தாங்க, அதை இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு காசு கொடுத்து பார்த்தாங்க, டீம் டீமாக இறக்குனாங்க, அதான் உண்மையை கண்டுபிடிக்கும் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து பேசினாங்க. லைக் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. எதுக்குமே பதில் சொல்லாமல் vijay அமைதியாகவே இருந்தார். நம்ம விஜயனா இன்றைக்கி அமைதியாகவே இருந்து தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி இப்போ வந்து அந்த 20 லட்ச ரூபா ஃபஸ்ட்டு டைம் வந்து மொதல் கட்டமாக அந்த 20 லட்ச ரூபா, அதாவது 41 பேருக்கு வந்து 20 லட்ச ரூபா கொடுக்க போகிறோம்னு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து இப்போ வந்து அவங்க கிரெடிட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கட்டமாக வந்து அந்த அடிப்பட்டவங்களுக்கு அறிவிக்க போகிற அந்த 2 லட்ச ரூபாவை வந்து இரண்டாவது கட்டமாக நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி அந்த 20 லட்ச ரூபான்ற பேமெண்ட்டை வந்து கிரெடிட் பண்ணி முடிச்சிட்டாங்க. பண்ணுறோன்னு சொல்லலை, பண்ணி முடிச்சிட்டாங்க. சிலர் மாதிரி 15 லட்ச ரூபா நாங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யாரையும் வந்து இது வரைக்கும் சொல்லலை. அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோன்னு சொல்லி ஏமாற்றி எதையும் செய்யலை, சொன்னதை செஞ்சுருக்காங்க. ஸோ இதுக்கே ஒரு தனி கட்ஸ் வேணும்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு கான்செப்ட் இதுலேயே வந்து விஜயனா அவங்க வந்து மேக்ஸிமம் ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். தென் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அன்றைக்கி நேற்று சிபிஐ வந்து உள்ளே வந்த உடனே எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் ஆஃப் பயம் வந்து வந்துருச்சு. இதுக்கு மேலே இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது இதுதாங்க. ஃபஸ்ட்டு டைம் அவங்க சொன்ன மொதல் வாக்குறுதியை காப்பாற்றிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து என்ன மாதிரியான நிலைப்பாடு வந்து இவங்க tvk சைட்லேருந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்துருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம். இந்த செயல்பாடை பற்றி tvk இப்போ இந்த 20 லட்ச ரூபா கிரெடிட் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.
Stalin uncle.